ஐயா உண்டு. அகிலம் கல்வி சாலை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி அம்மை பகவதி தேவிக்கு ஐயா தன்னுடைய சச்சிதானந்த வடிவை எவ்வாறு காட்டுகின்றார் என்ற செய்தியை நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். மேலும் அந்த அம்பலப்பதியில் அம்மையை அழைத்து வந்து இகனை செய்வதற்கு என்னென்ன சூட்சமங்களை எல்லாம் ஐயா கையாளுகின்றார்கள் என்ற செய்தியையும் பார்க்க இருக்கின்றோம். சென்ற வகுப்பில் நாம் பகவதி தேவியை ஐயா மூலகுண்டபதிக்கு அழைத்து வருவதற்கு என்ன சூட்சமத்தை கையாண்டார்கள் என்ற செய்தியை நாம் இங்கு பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து இப்போது மூலகுண்டபதியில் ஐயா அம்மையை அழைத்து வருகின்றார்கள். வந்த பிற்பாடு என்ன நிகழ்கின்றது என்பதை இப்போது நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது ஐயா அம்மையை அழைத்து கொண்டு, பகவதி தேவியை அழைத்து கொண்டு யாரும் தெரியாத வண்ணம் நாம் இன்று சென்று விடுவோம் என்று சொல்லி அழைத்து வருகின்றார்கள். வந்து அந்த கடற்கரை வழியாக வருகின்ற போது ஏதோ சத்தம் கேட்கின்றது. நாம் கொஞ்சம் வடக்கு திசை வழியாக சென்று அங்கு என்ன நிகழ்கின்றது என்பதை பார்த்து வருவோம் என்று சொல்லி அழைத்து அங்கே வடக்கு புறமாக வருகின்றார்கள். வந்து அந்த அம்பலப்பதியில் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை ஐயா காட்டி கொடுக்கின்றார்கள். அப்படி காட்டி கொடுத்துவிட்டு இருக்கின்ற போது அம்மை சொல்லுகின்றார்கள், தாங்கள் சொன்னது உண்மைதான். எப்படி இந்த பதியில் என்ன என்ன சிறப்புகள் இருக்கின்றது என்று நீங்கள் சொன்னது முற்றிலும் உண்மையாக இருக்கின்றது. மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. அந்த அம்மைமார்கள் எனக்கு நீங்கள் காட்டித்தாருங்கள் என்று கேட்க ஐயா அந்த அம்மைமார்கள் 7 பேரும் என்ன செய்கின்றார்கள், காட்டி கொடுக்கின்றார்கள். காட்டி கொடுத்த உடனே அந்த பகவதி அம்மை சொல்லுகின்றார்கள், பார்த்திந்த மடவார்தனை பகவதி மாது மகிழ்ந்து சொல்வாள், சேர்ந்திருந்த மடவார்தனை திருமணம் செய்த மன்னர். இவங்களை எல்லாரும் சேர்த்து திருமணம் செய்தது யார்? அவரையும் நீங்கள் எனக்கு காட்டி தந்துட்டு என்னுடைய பதிக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, அழைத்து கொண்டு விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்கின்றார்கள். மேலும் ஐயாவை அழைத்து சொல்லுகின்றார்கள், அந்த திருமணம் செய்த மன்னவர்களை எனக்கு நீங்கள் காட்டி தாருங்கள் என்று சொல்லி அங்கே கேட்ட உடனே ஐயா நன்று நன்று பேத்தி நாயகிமார் மன்னனையும் இன்று நான் இப்போது காட்டுகின்றேன் என்று சொல்லி என்ன செய்கின்றார், அழைத்து அங்கே சென்று கோற்று குரு அம்பலத்தில் ஐயா இகனை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை அங்கே என்ன செய்கின்றார், காட்டி கொடுக்குகின்றார். அப்போ அந்த அம்மா பார்க்கக்கூடிய அந்த நேரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், பச்சை நிறமும் பவழவாய் கனிதழும் நச்சரவில் பள்ளி கொண்ட நல்ல ஸ்வரூபம் போல, தண்டையணி காலும் தாமரை கை பொன்முகம் போல், கொண்டைய கண் மாலும் கிரண ஒளி ரத்தினம் போல. அதாவது அந்த ஐயா சொல்லுவாங்க, சூரிய பிரகாச சுத்த நாராயணர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் அந்த சூரிய பிரகாசத்தினுடைய ஒளி போல எங்கும் நிறைந்து ஏகபரமாக இருக்கின்ற அந்த சச்சிதானந்த வடிவை, சச்சிதானந்த வடிவு அப்படின்னா பரபிரம்ம நிலையை ஐயா காட்டி கொடுக்கின்றார். அதாவது அந்த பரபிரம்ம நிலையிலிருந்து தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை ஐயா அங்கே காட்டுகின்றார். அப்படி காட்டி செம்பவழ வாயும் சிறந்த பீதாபரத்துடனே அம்பலத்தே நின்று ஆனந்தமே புரிய தானந்தமான அழகு பகவதிக்கு ஐயா அங்கே அந்த காட்சியை காட்டி கொடுத்த உடனே அப்படியே அம்மா மெய் மறந்து கண்மூடா வண்ணம் அப்படியே நிற்கிறார்கள். நின்று அந்த அழகை கண்டு அப்படியே மெய்மறந்த நிலையில் நிற்கின்றார்கள். அப்போது அவர்கள் நின்று நெஞ்சம் தடுமாறுவதை பார்த்து அந்த ஐயா வந்து சொல்லுகிறார். அதாவது கிழவன் அறிந்து கிளிமொழியை விட்டகர், அந்த அவங்க பக்கத்துலேருந்து என்ன செய்கின்றார்கள், அகன்று விடுகின்றார்கள். அகன்று விட்டு மைவளைய மாது மாறி திரும்பி பார்த்து அந்த ஆட்சியில் மெய் மறந்து தன்னை லயித்து கொண்டிருந்த அம்மை பகவதி தாய் உடனே இந்த காட்சியை நம்மை அழைத்து வந்த அந்த எம்பெருமானிடம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி என்ன செய்கின்றார்கள், உடனே அங்கே திரும்பி பார்க்க ஐயாவை காணவில்லை. அப்போ அந்த அம்மா வந்து என்ன செய்கின்றார்கள், அங்கே அழுது புலம்புகின்றார்கள். ஐயோ, நம்மை பார்த்த கூட்டி வந்து இந்த காட்சியெல்லாம் காட்டி தந்த அந்த பெரியவரை காணவில்லையே, எங்கு சென்று விட்டார் என்று அங்கே தேடுகின்றார்கள். அதான் பாவிக்கிழவன் பாதகங்கள் செய்தானோ, நம்ம விட்டு அகன்று விடக்கூடாது, இடம் தெரியாது, எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் நம்ம இந்த இடத்தில் விட்டு விட்டு அகன்று விட்டாரே, ஐயோ இவர் சொன்னது உண்மை என்றல்லவா நாம் நம்பி வந்தோம், இப்போது அவரை காணவில்லையே அப்படின்னு அந்த கூட்டத்தோடு என்ன செய்கிறார்கள், தேடுகின்றார்கள். ஐயோ மெய்யோ என்றிருந்தேன், விட்டு விட்டு சென்று விட்டாரே என்று அழுது அழுது அந்த கூட்டம் முழுவதுமாக தேடுகின்றார்கள். பதியை சுற்றி வருகின்றார்கள். ஆனால் கண்டுகொள்ள முடியவில்லை. இப்போ அந்த இரவு முழுவதும் அங்கே தேடி ஆகிவிட்டது. அடுத்து பொழுது புலரக்கூடிய நேரம் வருகின்றது. அப்போ அந்த பொழுது புலரக்கூடிய அந்த நேரத்தில் அங்கே என்ன செய்கின்றார்கள், அவங்க சொல்கிறாங்க, திங்கள் உதிக்குதல்லோ சேவல் குரல் ஆகுதல்லோ, அந்த கூட்டி வந்த கிழவனையும் என்ன செய்யலை, காணவில்லையே, குலம் நிலவொளி ஆகுதையோ நிற்கிழவனை காணலையே, குலம் அழிவதாச்சே, குவலையக்கேடங்காச்சே, மானம் அழிவதாச்சே, வையகமோ பேச்சாச்சே, தானம் அழிஞ்சாச்சே, சங்கை இனி கெட்டாச்சே. அதாவது இப்போது நாம் இப்படி தனியாக வெளியில் வந்துட்டோம் அப்படிங்கிற அந்த செய்தியை உலக மக்கள் அறிந்தாங்க அப்படின்னா அதை விட ஒரு கேவலமான விஷயம் வேறு எதுவுமே இல்லை. மானம் போகக்கூடிய விஷயம். ஒரு வரட்டு கிழமை, அதாவது ஒரு வயதான ஒரு கிழவரை நம்பி பகவதி வெளியில் சென்று விட்டாள் அப்படின்னு சொன்னால் அது யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயலாக இருக்கின்றது. ஆனால் இந்த கிழவன் நம்மை கூட்டி வந்து விட்டு அங்கே வெளியே சென்று விட்டாரே, இது இந்த தானம் அழியக்கூடிய நிலையாச்சே, குலம் அழியக்கூடிய நிலையாச்சே, குவலைய கேடு அங்காகி விட்டதே என்று சொல்லி அவர்கள் மனம் என்ன செய்கின்றார்கள், பதறுகின்றார்கள்.
இப்படி அன்னம்போல் வார்த்தை ஆசாரமாய் உரைத்து நல்ல அழகாக நம்மகிட்ட இனிமையாக பேசி நம்மை அழைத்து வந்துவிட்டு சந்தியில் விட்டு அங்கே சலக்கிழவன் நம்மை இன்று விட்டுவிட்டு அங்கே புலம்புவார், நம்மை புலம்பும்படியாக செய்து விட்டாரே என்று சொல்லி அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? புலம்பி தவிக்கின்றார்கள். எப்படி என்னுடைய தலையின் எழுத்து இதுதானோ அப்படின்னு நினச்சி உலகில் அந்த மெழுகையிட்டால் அது எப்படி அங்கே உருகி போகுமோ அதுபோல் உள்ளம் உருகி அவர்கள் வேதனையை அங்கே வெளிப்படுத்துகின்றார்கள். அதான் இனம் பிரிந்த மானது போல் வெளியில் சொல்ல முடியாது. வெளியில் சொல்ல முடியாமல் அந்த கூட்டத்துக்கூடயே ஒரு மனிதனாகவே அந்த ஆளாகவே இருந்து அவங்க என்ன செய்கிறாங்க? அந்த வேதனையை வெளிப்படுத்துகின்றார்கள். எப்படி இனம் பிரிந்த மானது போல் ஒரு இனத்திலிருந்து ஒரு மான் மட்டும் தனியாக பிரிஞ்சு ஒரு கூட்டமாக இருக்கிற இடத்துலேருந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த மானுக்கு எப்படி வந்து தன்னுடைய இனத்தை கண்டுகொள்ள முடியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றதோ அதுபோல் மனம் பிரிந்த மாது இப்போ நாம் வந்து இப்படி ஒரு துன்பத்துக்காக பட்டு விட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்கிறார்கள்? வேதனைப்படுகின்றார்கள். பிறப்பித்த சீமானே பிஞ்சகனே தஞ்சமென்று சிறப்பித்த மாது தயங்கி அங்கே மயங்கலுற்றார். மாது பகவதியாள் வயது 16 ஏதுக கதியற்றார் போலே அங்கே தன்னந்தானால இருந்து என்ன செய்கின்றார்கள்? புலம்புகின்றார்கள். கண்ணனிய சொல்லால் கரியமால் ஈஸ்வரியாள் எண்ணும் சாகாமல் இருக்கும் பகவதியாள். அப்படியே தாயில்லா பிள்ளையை போல் தயங்கி நின்று அவங்க வேதனைப்படுகின்றார்கள். வாய்க்குளறி கண்ணீர், வெளியில் சொல்ல முடியலை, ஆனால் கண்ணீர் மட்டும் என்ன செய்யுது? உள்ளுக்குள்ளாடி நம்ம வேதனை இருக்கும்போது வாய் விட்டு அழணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. கண்ணீர் தானாகவே என்ன செய்யும்? வரும். அதுபோல் அவங்களும் அந்த உள்ளுக்குள்ளே அந்த வேதனையை வைத்துவிட்டு வாயால் அழாமல் தன்னுடைய அந்த கண்ணீர் மூலம் தன்னுடைய மன வருத்தத்தை என்ன செய்கின்றார்கள்? வெளிப்படுத்துகின்றார்கள். சோடு பிரிந்த துய்ய புறாவிறங்கி போடுகின்ற சத்தம் போலே அங்கே குரல் நிகழ்த்தி உள்ளுக்குள்ளே கேட்கும் ஓவியத்தின் தன் குரல். அவங்க அழறது வேறு யாராலும் என்ன செய்ய முடியாது, கேட்டுக்கொள்ள முடியாது. அவங்களுக்கு மட்டும் கேட்கும்படியாக அவங்க என்ன மனவேதனையை அங்கே வெளிப்படுத்துகின்றார்கள். தெள்ளுக்குள் எண்ணெய் என எள்ளுக்குள் இருக்கக்கூடிய எண்ணெயை எப்படி நம்ம வெளியில் பார்க்க முடியாதோ அதுபோல் அவங்க உள்ளுக்குள்ளாடி அழறதை வெளியில் இருக்கிறவங்களும் யாராலுமே என்ன செய்ய முடியாது, கண்டுகொள்ள முடியாமல் அவங்க அழுறாங்க. சங்குக்குள் பிறந்த சமய திருமணியும் எங்கும் புகழ்பெற்ற ஈஸ்வரியால் மாமையிலும் தனியே இருந்து தனதுள்ள மடக்கி அங்கே என்ன செய்கின்றார்கள்? மனதுள் காணாமல் மறைந்து நின்று அங்கே புலம்புகின்றார்கள். இப்படி கூட்டி வந்த அந்த கூன் கிழவனை காணலையே, யாராவது எனக்கு உதவி செய்ய மாட்டீர்களா? காட்டித்தர மாட்டீரோ? கன்னிக்குல மாதர்களே, ஆதிமகாலட்சுமியே அண்டம் இழந்தவளே, சோதி மகாலட்சுமியே துணை செய்ய மாட்டீர்களோ? அதான் என்னை கூட்டி வந்து இப்படி விட்டுட்டு போன அந்த பெரியவரை நீங்கள் காட்டித்தர மாட்டீங்களா? லட்சுமா தேவி அம்மையை நீங்கள் காட்டித்தர மாட்டீங்களா? அன்னப்பட்சி மாமரங்கள் யாராவது எனக்கு ஒரு வழி காட்ட மாட்டீங்களா? எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை எனக்கு சொல்ல மாட்டீங்களா? அன்னப்பட்சி மாமரங்கள் ஆவினங்கள் ஊர்வனங்கள் என்னை மிக கூட்டி வந்த இந்த இளங்கிழவனை நீங்கள் காட்டித்தர மாட்டீரோ? தாரீரோ எந்தனுடைய சந்தம் எனக்கு இதை காட்டி தந்து என்னுடைய சந்தப்பதி நான் இருந்த அந்த பதிக்கு என்னை போகிறதுக்கு ஒரு வழி காட்ட மாட்டீங்களா? எனக்கு போகிறதுக்கும் வழி தெரியவில்லையே அப்படின்னு சொல்லி எல்லோரிடமும் வேண்டுறாங்க. யார்கிட்ட பட்சி பறவைகள் முதல் தெய்வ சக்திகள் முதல் எல்லோரும் என்ன செய்கிறாங்க, புலம் கேட்குறாங்க. தாரீரோ எந்தனுடைய சந்தபதி நான் போக, வாரீரோ நீங்கள் யாராவது வந்து எனக்கு என்னுடைய வாட்டம் தீர்ப்பதற்கு வாங்க. குன்று மேல் உதித்த திங்கள் உதிக்கும் அந்த வேளையை தான் மெல்லிவள் வண்டது போல சூரியன் உதிக்குது, பொழுது புலரக்கூடிய நேரம் வந்த உடனே அம்மா என்ன செய்கிறாங்க, தன்னுடைய உருவத்தை மாற்றுகின்றார்கள். மாற்றி ஒரு பொன்வண்டாக உருவெடுத்து அருகே நின்ற புன்ன மரத்தினுடைய அந்த பொந்துக்குள் போய் என்ன செய்கின்றார்கள், பதுங்கி இருக்கின்றார்கள். பதுங்கி இருந்து, ஏன்னா காலையில் மக்களுடைய கண்ணுக்கு தெரிந்தால் அது ஒரு மானக்கேடாகிவிடும் அப்படிங்கிற ஒரு சூழலில் அவங்க என்ன செய்கிறாங்க, அப்படி தன்னுடைய உருவை மாற்றி அமர்ந்திருக்கின்றார்கள். அப்படி பொன்வண்டாக அந்த பகல் கழியக்கூடிய அந்த நேரம் வரைக்கும் என்ன செய்கின்றார்கள், அந்த பொன்வண்டாக மாறி தன்னுடைய உருவை மாற்றி அப்படியே இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அங்கே ஐயா வந்து அம்மை பகவதியுடைய செய்தியை சொல்லி காண்டம் படித்து கூடியிருக்கின்ற மக்களிடம் அங்கே என்ன செய்கின்றார், காண்டம் படிக்கின்றார். அப்போ காண்டம் படிக்கின்ற போது ஐயா சொல்லுகின்றார், நாட்டை அழிக்க நமக்கு ஒரு நல்ல முகூர்த்தம், பேட்டை தர்மம் ஆக தோணுதுகான், போக்கு உண்டு எந்தனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கும்மி மிக போட்டு அந்த இதனையே சொல்கிறாங்க, காண்டம் படிக்கிறாங்க. ஆனால் அம்மா எப்படி ஒரு நாடி வண்டது போல் அங்கே ஒரு பொன் வண்டு போல் பதுங்கி அந்த மரப்பொந்துக்குள்ளாடி இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரம் இங்கே காண்டம் ஐயா படித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அடுத்து அந்த பொழுது மறைந்தாகிவிட்டது. அடுத்து அந்த தருணத்தில் அந்த பகவதி தாய் வந்து ஒரு குழந்தை போல தன்னை உருமாற்றிக்கொண்டு, ஒரு 10 வயது ஒரு சிறிய பிள்ளை போல தன்னை உருமாற்றிக்கொண்டு அந்த கூட்டத்துக்குள்ளாடி வந்து தேடி தேடி அலையிறாங்க. 2 பொழுதாச்சே, நாம் நம்முடைய பதியை விட்டு வந்து இன்னும் கூட்டி வந்த அந்த கூன் கிழவனை காணலையே, நம்ம என்ன செய்வோம், எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே என்ன செய்கிறாங்க, தேடி தேடி பார்க்குறாங்க.
ஒரு இடத்துக்கு போவோம், 4 திசை உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த திசை வழியாக நாம் வந்தோம், எப்படி நம்ம போகணும் அப்படின்னு தெரியாது. ஏன்னா இது வரைக்கும் அந்த அறையை விட்டு வெளியில் வராமல் நம்ம அந்த அறைக்குள்ளாடியே என்ன செய்தோம், அடைந்திருந்தோம். ஆனால் இப்போது நம்ம வெளியில் வந்துட்டு இருந்துட்டு எந்த திசை வழி போனால் நம்ம இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கின்றோமே. கோலோன்றும் கிழவன் கூட்டி வந்த பாதையதோ சற்றும் தெரியலையே, தலையில் எழுதும் சிவனே, முற்றும் இந்த நாடு முடிமாய்ந்து போவதற்கு, இது இந்த உலகம் அழிகிறதுக்குரிய காரணமாக நான் இப்போது இது வரைக்கும் வெளியில் போகாதனா இப்போது வெளியில் வந்திருக்கிறேன், என்னையும் கூட்டிகிட்டு வந்துட்டு இப்படி ஒரு விட்டு விட்டு போய்விட்டாரே, நரைக்கிழமை நம்மை நடுசபையில் கொண்டு விட்டு விட்டாரே, ஏன்னா இந்த ஊரில் எல்லாரும் தெரிஞ்சால் என்ன செய்வாங்க, ஏளனமாக எல்லாம் பேசுவாங்க, ஒரு மாப்பிள்ளைக்கு வீங்கி ஒரு வரட்டு கிழவனோட போய் பிழைத்தார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசுவாங்க. ஆகவே என்னுடைய விதி இப்படியா நாதன் எழுதிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் அங்கே அந்த பகவதி தாயானவள் அழுது புலம்புகின்றார். மேலும் இந்த கிழவன் நம்ம இங்கே அழைத்து வருவதற்காக எப்படி சோழி பண்ணுவதற்காகத்தான் இங்கே வந்து விட்டாரோ, நாம் தான் அவருடைய பேச்சை நம்பி ஏமாந்து விட்டோமோ, உண்மை அதுவாகத்தான் இருக்குமோ, நாம் தெரியாமல் ஏமாந்து விட்டோமே என்று படைத்த பரனே என் தலையின் விதியோ, நடத்தை எழுதி நவீன்றதும் இப்படியோ, இப்படித்தான் நடக்கும்னு சொல்லி எனக்கெல்லாம் எழுதி வச்சிருக்கோ, ஆளுக்கிடையே அன்னம் போல. அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, எதுவும் சாப்பிடலை, குடிக்கலை, தண்ணி குடிக்கலை, எதுவுமே பண்ணாமல் அவர் விரதம் இருந்து அங்கே தேடுவது போல் அங்கே என்ன செய்கிறாங்க, தேடுறாங்க. ஆளுக்கிடையே அன்னம் போலே திருந்து கூடி கூடி அந்த ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக அலைந்து அலைந்து என்ன செய்கிறாங்க, தேடுறாங்க. அப்படி தேடும் பொழுது ஐயா பார்க்குறாங்க, அம்மை அலைந்து திரியக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்து இனி இந்த அவங்க ரொம்ப அழக்கூடிய அந்த நேரம் இதை விட்டு வச்சா ரொம்ப நேரம் சரியில்லை, அதனால் இந்த உண்மையை உலகத்துக்கு தெரியப்படுத்தணும். ஒரு மனித பெண் கூட்டில் அந்த பகவதியை அடைத்து நம்ம என்ன செய்யணும், எங்கள் இகனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து ஐயா என்ன செய்கிறாங்க, மனதில் எண்ணம் கொள்கிறாங்க. அதன்படி ஒரு பெண்ணை அங்கே என்ன செய்கின்றார், பொற்கூட்டுக்குள் அடைத்து அந்த தாண்டவம் ஆடக்கூடிய அந்த சபையில் அந்த பெண்ணானவள் தன்னுடைய உடம்பை அங்கே குலுக்கி கொண்டு நான் தான் பகவதி தாய் வந்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்ன செய்கிறாள், காண்டம் படிக்கின்றாள். எப்படி காண்டம் படிக்கிறா அப்படின்னா, மனுவரி அண்டம் உலக மக்கள் எல்லோரும் அறியும்படியாக இதை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அடைத்து காண்டம் படிக்க செய்கின்றார். அப்போ அவள் காண்டம் படிக்க எப்படின்னா, புகன்றால் உலகம் பொடிபடந்து உதிர்ந்துடுமோ, உகந்தான் முடிய உரைக்கிறாள் காண்டம். அது சொல்லக்கூடிய அந்த இது வந்து உலகமே அழியக்கூடிய அந்த நிலையில் பொடிந்து விடக்கூடிய நிலையில் அந்த காண்டம் வந்து என்ன செய்யப்படுகின்றது, படிக்கப்படுகின்றது.
அவ்வாறு அந்த பெண்ணானவள் இந்த உகம், அதாவது அந்த கலியுகம் முடிவதற்கு காரணமாகிவிட்டது என்று அந்த மாணவனுடைய அந்த ஒரு உடலை ஐயா மனித பெண் கூற்றுக்குள் அடைத்திருக்கக்கூடிய அந்த நிலை, அந்த உடலை ரொம்ப மிகவும் ஆட்டி, அதாவது தனு வளைத்தார் போலே, ஒரு வெள்ளை நம்ம எப்படி விளைக்கிறோமோ அந்த வில்லை விளைக்கக்கூடிய நேரம் அது எவ்வளவு விளைந்து அங்கே கொடுக்குமோ அதுபோல் தன்னுடைய உடம்பை வளைத்து அவள் வந்து என்ன செய்கின்றார், ஆளுக்கிடையே ஆட்டி அந்த ஆராதனையாக வந்து அந்த உடம்பை ஆட்டி காண்டம் படிக்கின்றார். எப்படின்னா ஐயாவினுடைய பாதத்தை வந்து விழுகின்றார். ஐயாவினுடைய பாதத்தில் விழுந்து அவள் சொல்லுகின்றார், பாவி நீ இந்த பாரழிக்க வந்தவனோ, எங்களுடைய மானத்தையெல்லாம் சீரழிக்க வேண்டியா இப்படி வந்தாய், ஆபி மருக அவனிதனில் எங்களையும் சீரழிக்க வென்றோ இந்த தட்சணத்தில் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவிடம் கோபமாக அவரை ஒரு இழிவாக பேசுகின்றார்கள். எப்படி அப்படின்னா, போராளி இல்லாமல் பொன்று கலியதிலே பொல்லாத நேசனுடைய பிதிரையெல்லாம் அழித்து சொல் ஒன்றுக்குள்ளே அந்த தெய்வ மாதர்களையெல்லாம் வைத்தாள நீயும் வந்தாக்கால் எங்களுடைய மைத்தானம் அழிக்க உனக்கு வேண்டிய அவசியம் என்ன? அதாவது இந்த கலித்தில் வந்து கலியை அழிக்கிறதுக்காக, அந்த பொல்லாத நேசனை அழிப்பதற்காக இந்த உலகத்தில் நீங்கள் வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால் அதை செய்ய வேண்டியது தானே. எதற்காக எங்களையும் இதில் ஈடுபடுத்தி எங்களையும் இந்த கலிக்குள் அகப்படுத்த வைக்க வேண்டிய அவசியம் என்ன? எங்களுடைய உண்மையான நிலையை அழிக்க வேண்டிய நிலை என்ன? எங்களுடைய நிலையெல்லாம் சீரழித்து போட்டீர்களே, எங்களுடைய மானமெல்லாம் போய்விட்டதே. இப்படி நீங்கள் முன்னமே செய்வீர்கள் என்று நாங்கள் எண்ணியிருந்தால், அது எனக்கு தெரிந்திருந்தால் உம்முடைய பொக்குவாயில் நான் அக்கினியே எடுத்து போட்டிருப்பவேனே. என்னுடைய கோவிலுக்குள்ளே வந்து என்னை கண் மாயமதாக உன்னுடைய வாசல் வரையிலும் அழைத்து வந்துவிட்டு இங்கு வந்து இங்கே கொண்டு ஆராட்டு காட்டுகின்றீர்களே. இது பொல்லாத நேசன் பொடிபொடிவான் இங்கில்லையோ, பொல்லாத அகத்தீசன் பொறுப்பேறி மாண்டானோ, எல்லா ஆபத்திலிருந்தும் இதுவரையிலும் என்னை காத்து வந்தவர்கள் இப்போது எல்லோரும் எங்கு சென்றார்கள் என்று அம்மா என்ன செய்கின்றார்கள், அழுது புலம்புகின்றார்கள். வேண்டுமென்ற காலம் வேம்பும் இனிப்பது போல் அங்கே பார்வதி மாதமையும் பரமேஸ்வரியாலும் சீர்பதியும் என்னக்கால் மண்டை காட்டாலும் ஒக்க கசந்தாரோ ஓவியம் வேண்டாம் என்று, நான் வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாரும் கசந்து போனாங்களா? அக்கருகு சூடும் ஆதி வெறுத்தாரோ, ஆதி பரபிரமும் என்னை வந்து வெறுத்து விட்டாரா? மூவாதி மூவருக்கெல்லாம் முன்னுதித்து வந்தவனோ, தேவாரி தேவருக்கெல்லாம் மூத்தவனோ, சிவனுக்கும் என்னுடைய செய்தி தெரியும் அல்லவா? நான் யார் அப்படிங்கிற செய்தி சிவனுக்கு தெரியும் இல்லையா? அந்த சிவன் கூட இப்போது பதில் சொல்லாமல் போயிட்டாரு. இப்படி அவர்கள் எல்லோரை விடவும் அதிகாரம் பெற்றா இந்த இடத்துல ஐயா வந்திருக்கின்றார். அவரை எல்லாம் தாண்டிய நிலையில் அதிகாரம் பெற்று வந்திருப்பவர் இவர்தானோ என்று பாருக்கள் வந்து பவுசு கெடுக்கின்றானே, இருந்த சிறப்புகளெல்லாம் அழிந்து போய்விட்டதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் எங்கே போனீங்க, எனக்கு யாராவது எனக்கு வழிகாட்டக்கூடாதா அப்படின்னு அழுது புலம்புகின்றார்கள். அப்படி புலம்பி மண்ணில் விழுந்து அழுகிறாங்க. அப்போ அழக்கூடிய நேரம் ஐயா சொல்கிறாங்க, புலம்பிட மாதை திருமால் மாதை பொறுப்பிழாய் புள்ளாய் பெண்ணே சலம்பினி உரைத்தால் லோகம் தட்டுண்டு நீ இப்போ அழுது புலம்பி இங்கே இது நீ பண்ண உடனே உலகம் அழிஞ்சிருமா சொல்லு. உன்னையெல்லாம் அதாவது பலம்பர உனக்கு இந்த பருவ மாமணங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பலன் பெற்று வந்திருக்கக்கூடிய நற்பரத்து ஈசன் நானாக்கும். அதனால் இங்கே வந்து நீ இப்படி அழுது புலம்புறதுனால எந்த பலனும் இல்லை. அடுத்து சொல்கிறாங்க, நானண்ட ஈசனெல்லாம் நானிடம் பிரபா கள்ள கோனண்ட இடையன் சாமி கோபாலன் நானாக்கும். அதனால் இந்த உலகிலே நான் தோன்றி சடாச்சர ஆட்டுமாடி எங்கே நானன்று வேடம் போகணும் நாரணன் நீ தான். அப்போ அம்மா சொல்கிறாங்க, அதாவது நானண்ட நீசன் நற்பரத்து ஈசன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அம்மா சொல்கிறாங்க, ஈசன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. காரணம் என்னென்னா, ஈசன் எப்பவும் நிலையாக இருப்பார். அவர் ஒரு நேரத்துக்கு நேரம் வேஷங்களை எல்லாம் மாற்ற மாட்டார். ஆனால் நீங்கள் தான் வந்து எப்படி ஒரு நிமிடத்துக்கு நிமிடம் வேஷம் மாற்றக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர் யார்? நாராயணராக்கும். அப்படி நாராயணராக இருந்து கொண்டு நான் தான் ஈசன் அப்படின்னு சொல்கிறது தவறு. அந்த பேச்சு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் ஒரு சராசர ஆட்டு ஆடி வேஷம் போனக்கூடிய நாராயணராக்கும் நேர் அப்படின்னு சொன்னோன்னா ஐயா சொல்கிறாங்க, நாரணன் நீதான் என்று சரி சொன்னது சரிதான் பெண்ணே, நீங்கள் தான் நாராயணர் நீ சொன்னது சரிதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. காரண யுகத்துக்கெல்லாம் ஒவ்வொரு யுகா யுகங்கள் தோறும் நான் அந்த காரணத்துக்கு ஒவ்வொரு காரண காரியத்திற்காக இங்கே ஒரு உருவை அவேஷத்தை எடுத்து அந்த காரணங்களை நிறைவேற்றுவதற்காக அவதாரத்தை நிகழ்த்தி கொண்டிருப்பது நான் தான். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நாரணன் ஈசனெல்லாம் நடப்பு, நாரணனும் ஒன்று தான் ஈசனும் ஒன்று தான், வேறு நடப்பு வேறு எதுவும் இல்லை. ஏன்னா ஈசனாக இருந்து செயல்படக்கூடிய இடத்துல ஈசனாகவும், நாராயணராக இருந்து செயல்படக்கூடிய இடத்தில் நாராயணராகவும், பிரம்மாவாக இருக்க வேண்டிய இடத்தில் பிரம்மாவாகவும், அந்த பரபிரம்மே எந்த நிலையிலிருந்து செயல்பட வேண்டுமோ அந்தந்த இடத்திற்கு தன்னுடைய அந்த நிலையை மாற்றிக்கொண்டு இருக்கின்றது என்ற உண்மையை ஐயா அம்மையிடம் சொல்லுகின்றார். அதான் நாரண ஈசனெல்லாம் நடப்பு வேறு ஆறு சொல்லு, வாரண குயில் போல் என்ன மயிலென உரைத்தார் ஐயா. நான் தான் இப்போ என்ன செய்திருக்கிறேன், இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உரைத்திட மொழியை கேட்டு உரிமையே கோபமற்று வரைத்தடம் புலிபோல் சீறி மங்கையும் அம்மையும் என்ன செய்கிறாங்க, மாறி சொல்கிறாங்க. அதான் நரைத்துமே புலைச்சை கிட்ட நாரண ஈசன் என்று உனக்கு துரைத்தனம். அதாவது அவன் நாரணராக இருந்துட்டு ஒவ்வொரு நேரத்துக்கு நேரம் வேஷத்தை மாற்றி மாற்றி எல்லாருடைய மனசையும் கொள்ளை கொண்டு ஒவ்வொரு செயலையும் செய்துட்டு நான் தான் ஈசன் அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு சொனம் இல்லையா, வெக்கமாக இல்லையா அப்படின்னு அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. சாதிக்கு சாதினியும் சமைந்த நல் வேடம் பூண்டு தாதிக்கு கணவன் போல உடல் எடுத்து அங்கே சடமெடுத்து உடல்கள் போட்டு வாதுக்கு பிறப்பாய் பின்னும் வழியும் உந்தன் குலமே கந்தன், சாதிக்கு சரியோ உந்தன் தன் குலம் அறிவேன் என்றார். எந்த சாதியில் எங்கே எப்போ போகணும்னு தெரியாது. அதாவது இப்போ ஐயா நாராயணருடைய அவதாரம் குலம் என்றோ கோத்திரம் என்றோ உயர்ந்த என்றோ தாழ்ந்தவர் என்றோ எங்கும் பார்ப்பதில்லை. எல்லோரும் இறைவனின் முன்பு ஒன்று. அதை ஐயா பல இடங்களில் நமக்கு என்ன செய்திருக்கின்றார்கள், காட்டி தந்திருக்கின்றார்கள். இந்த அம்மாவும் அதை தான் சொல்கிறாங்க. ஒவ்வொரு குலத்திலையும் போய் நான் தான் கடவுள்னு தோன்றி அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் இருந்து உங்களுடைய சூட்சமத்தை காட்டியதெல்லாம் எங்களுக்கு என்ன தெரியும். சாதிக்கு சரியோ உந்தன் வேடன் குலத்தில் சொல்லுவாங்களா, பாணன குலத்தில் வந்தார், பறையனாய் குலத்தில் வந்தார், மானன குலத்தில் வந்தார், மசுவன குலத்தில் வந்தார், குயவனின் குலத்தில் வந்தார், குறவனின் குலத்தில் வந்தார், வசுவன குலத்தில் வந்தார், இப்படி எல்லா இடத்திலும் வந்தவர் நீர்தான், எங்களுக்கு தெரியும். அதை வந்து உம்முடைய குலத்தை பற்றி எனக்கு தெரியும், எந்த நேரம் எப்படி நீங்கள் சூட்சமம் செய்வீங்க அப்படிங்கிறதும் எனக்கு என்ன செய்யும் தெரியும். அறிவேனான் என்ற பின்ன இப்போ உனக்கு தெரியும்னு சொல்கிறல்லம்மா, அப்போ எனக்குள்ளாடி நீ பாரு, ஆதியும் எனக்கு அதை அறிவேனான் என்ற பெண்ணே ஆதியும் எனதுள் கண்டாய், உனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்கிறேன் இல்லையா, என் உள்ளே பார், என்னுள் இருந்து அந்த ஆதி பர பிரம்மத்தை நீ என்ன செய்வாய், அறிந்து கொள்ளுவாய். தனுமொழி சொல்ல வேண்டாம் தானுமால் அயனும் நானே. நீ என்னை இதை மறுத்து நீ என்கிட்ட சண்டை போட வேண்டாம். தானுவாகவும் ஆலயனாகவும் நான் இருக்கிறது யாரு தான், மும்மூர்த்தியாகும். தானு மால் லயன், சிவன் பிரம்மா விஷ்ணு என்ற மூன்று நிலையிலும் இருக்கிறது நான் தான், வேறு யாரும் இல்லை என்று அந்த செய்தி அம்மாவுக்கு சொல்கிறார். அதாவது இந்த வைகுண்டமாக இப்போது பரபிரம்ம நிலையில் இருந்த நான் இப்போது மீண்டும் வைகுண்டமாக அவதாரம் எடுத்திருக்கின்றேன். இந்த 8 யுகங்களிலும் என்னுடைய அவதாரம் எப்படி நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்பதை நான் ஒவ்வொன்றையும் நான் சொல்லி வந்திருக்கின்றேன். அதர்மம் தலை தூக்குகின்ற போது அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக எப்படி வேண்டுமென்றாலும் தன்னுடைய அவதாரத்தை அங்கே நிகழ்த்துவேன் என்ற உண்மையை ஐயா என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. சொல்லி அந்த அம்மாட்ட இப்போது அந்த ஆதியில் இருந்த நிலையிலே நான் இப்போது வந்திருக்கின்றேன். ஈசனாக இருந்ததும் நான் தான், பிரம்மாவாக இருந்ததும் நான் தான், நாராயணருமாக இருந்ததும் நான் தான், மற்றும் பல நாமங்களில் இருந்ததும் நான் தான் என்ற உண்மையை அங்கே என்ன செய்கின்றார், அங்கே சொல்லுகின்றார். சொன்ன உடனே அந்த ஐயா சொன்னார், அப்போது அறிவேறும் ஆதிமுகம் நோக்கி, இப்போது உன்னுடைய மருட்டெல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் வந்து இங்கே வந்து என்கிட்ட சோழி பண்ண வேண்டாம், சும்மா என்னை விட்டுருங்க, கேலி மிக செய்யாதே கெஞ்சுகவாய் பண்ணாரே, பாதகங்கள் ஏறாதே, இப்போ என்கிட்ட நீங்கள் வந்து எந்த பாதமும் பண்ண வேண்டாம், பாவேரை விட்டுவிடு, தோகமாய் வித்தை தோகையரோடு உங்களுடைய அந்த வித்தைகளெல்லாம் என்கிட்ட நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம் அப்படின்னு அந்த அம்மா கோவப்பட்டு பேசுகிறாங்க. பேச உடனே ஐயா சொல்கிறாங்க, கேட்டந்த நான் அந்த அம்மா சொன்ன அந்த மொழியை கேட்ட உடனே ஐயா சொல்கிறாங்க, நாட்டம் மடவாரே நான் என்ன செய்தேன், எதற்காக நீங்கள் வந்து என்கிட்ட இப்போ வேதனைப்படுறா? அதாவது உங்களை நான் கூட்டி கொண்டு வந்துட்டு போகாதீங்கன்னு சொன்னேனா? இல்லை இல்லையா, போக வேணும்னா பதிக்கு போக வேண்டியது தானே. எதற்காக ஏதோ நான் பிடித்து கட்டி வைத்திருப்பது போல அங்கே பேசுகின்றீர்கள்? போக வேண்டுமென்றால் பொழுதிருந்து போகலாமே, ஏக வேண்டுமென்றால் எழுந்திருந்து ஏகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க. அப்போ வாய் உரைத்தார் போலே மனதுள்ளே சொல்லாதே, நீ உரைத்த நெஞ்சம் நினைப்பு வேறா இருக்குது, மாயம் அறிவாரோ மாயாதி ஒன்று சுட்சம். அப்போ அந்த சொன்ன உடனே அம்மா சொல்கிறாங்க, அதாவது உங்களுடைய சூட்சமாக வேறு, இப்போ என்னுடைய எண்ணம் ஒன்றா இருக்குது, நீங்கள் நினைக்கிறது வேறு ஒன்றா இருக்குது. ஆனால் உங்களுடைய சூட்சத்தை யாரும் என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. நீ உரைத்த நெஞ்சம் நினைப்பு வேறாக இருக்குது, மாயம் அறிவாரோ மாயாதி உன் சூட்சம், உபாயம் அறிய யாராலும் என்ன செய்யாது, இயலாது அப்படின்னு சொல்லிட்டு உம்முடைய உபாயத்தை யாராலும் என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது அப்படின்னு சொல்லி அம்மா என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஐயா சொல்கிறாங்க, அதாவது பெண்ணே எனதுடைய பேரழகி பெண்மையிலே, அம்மாவுடைய மனதை அமைதிப்படுத்தக்கூடிய விதமாக, அவர்களை சாந்தப்படுத்துகின்ற விதமாக அவர்களை கொஞ்சம் என்ன செய்கின்றார்கள், புகழ்ந்து பேசுகின்றார்கள். எப்படி புகழ்ந்து பேசுகின்றார்கள் அப்படின்னா, பெண்ணே எனதுடைய பேரழகி பெண்மையிலே, கண்ணே எனது கனியே என் தெள்ளமுதே, அமுதவாய் சொல்லழகி ஆச்சார வீச்சழகி, குமுதவாய் கண்ணே குமரி பகவதியே, தேனே மயிலே திகட்டாத தெள்ளமுதே, மானே குயிலே மரகதப்பெண் ஓவியமே, கொஞ்சவாய் பெண்ணே கிளிமொழி மாமயிலே, செஞ்சுடரே நல்ல திரவியமே மாமணியே, பொன்னு பகவதியே பீழாய் நான் சொல்வதை கேள். பலவாறு புகழ்ந்து அமுதவாய் சொல்லழகி ஆச்சார வீச்சழகி, குமுதவாய் கண்ணே தேனே மயிலே திகட்டாத தெள்ளமுதே. இப்போ பெண்கள் கோபமாக இருக்கக்கூடிய நேரம் அவங்களுடைய கோபத்தை அங்கே குறைக்கின்ற விதமாக ஆண்கள் வந்து அவங்களாம் என்ன செய்வாங்க, ரொம்ப புகழ்ந்து பேசுவாங்க. அதுபோல் இங்கே வந்து என்ன செய்கிறாங்க, புகழ்ந்து பேசுகிறாங்க. பேசி நான் கொஞ்சம் சொல்கிறத கேளு அப்படின்னு அம்மையை சமாதானப்படுத்துகின்ற விதமாக ஐயா அங்கே முயற்சியை மேற்கொள்ளுகின்றார்கள். என் பேரில் எந்தவித குற்றமும் இல்லை, களி அழியக்கூடிய அந்த காலம் வந்து சரியாகிவிட்டது. அந்த சரியான காரணத்தினால வலிய யுகமான அந்த மகாதர்ம புவி வந்து தோன்றக்கூடிய தருணம் வந்துவிட்டது. அதனால் இப்போது இந்த அவதாரத்தினுடைய அந்த ஒவ்வொரு காரண காரியங்களை நான் நிறைவேற்றக்கூடிய தருணம் வந்திருக்கின்றதா. செய்கர்மம் முடித்து நாடாள நமக்கு நான் ஒவ்வொரு காரண காரியங்களை நிறைவேற்றி ஒரு சொல்லுக்குள் இந்த உலகை ஆளக்கூடிய அந்த நேரம் என்ன செய்கின்றது, வந்திருக்கின்றது. ஆகையால் தாடாண்மையான சக்தி பகவதியே, உண்மையான சொல்லுகிறேன். நான் இப்போ உண்மையை தான் சொல்கிறேன், நான் எந்த பொய்யும் சொல்லலை. மாது உமையால் வாய்த்த குல பார்வதியால் தீதகலும் நல்ல சிறந்த பகவதியால் மண்டைக்காட்டால் தெய்வ மடந்தை 7 பேரும், வள்ளி தெய்வானை பூமடந்தை பார்மடந்தை கங்கை பாணி மடந்தை முதல் எல்லோரும் கூடி என்ன செய்யணும், ஒரு தளத்திலே வந்து இருக்க வேணும். அப்படி இருப்பதற்காக வேண்டி என்ன செய்ய வேண்டியிருக்கிற தருணம் நெருங்கி வந்திருக்கின்றது. ஆகவே அனைத்து சக்திகளும் இப்போ வைகுண்டமாக நான் அவதாரம் எடுத்திருப்பதன் மூலம் இதற்கு முன்பு அந்த பரபிரம்மத்திலிருந்து பிரிந்த அத்தனை தெய்வ சக்திகளை என்ன செய்ய வேண்டியிருக்கின்றது, ஒன்றுபடுத்த வேண்டிய தருணம் வந்திருக்கின்றது. ஆகவே அந்த தருணம் வந்திருக்கின்ற காரணத்தினால், அந்த தருணம் ஏன் வந்திருக்கிறது என்றால், கலியன் தான் இந்த உலகை ஆட்சிக்கு கொண்டு இங்கே வருகின்ற போது அவன் அனைத்து தெய்வ சக்திகளினுடைய மூல மந்திரங்களை வரமாக பெற்றுவிட்டான். அப்படி அவன் மூல மந்திரங்களையெல்லாம் வரமாக பெற்றுவிட்ட காரணத்தினால் இதற்கு முன்பு இருக்கக்கூடிய எந்த தெய்வ சக்திகளாலும் என்ன செய்ய முடியாது, அந்த கலியனை வெற்றி கொள்வது என்பது இயலாத காரியம். ஆகவே அந்த கலியனை வெற்றி கொள்வதற்காக வேண்டி நான் இப்போது அவதாரம் எடுத்து வந்திருக்கின்றேன். இப்போது நான் என்ன செய்கிறேன், இப்போ மீண்டும் எல்லா தெய்வ சக்திகளையும் ஒன்றுக்குள் இணைத்து அந்த பரம்பிரம்ம நிலையிலிருந்து கலியை அழிக்க வேண்டும், அதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். ஆகவே நீ கொஞ்சம் பொறுத்துக்கொள் என்று சொல்லி உங்களையெல்லாம் இகநிமணம் செய்வதற்காகத்தான் இங்கே அழைத்து வந்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். அதன்படி அங்கே அவர் அந்த ரோம ரிஷிக்கு சொன்ன செய்திகளை சொல்லுகின்றார். அதாவது கலியன் இங்கே வரம் பெற்று வருகின்ற போது அந்த மாமனி ரோம ரிஷி அங்கே கேட்கின்றார், இந்த கலியனை நீங்கள் அழிக்கிறதுக்கு எப்போது வருவீர்கள்? இப்போது அந்த கலியன் கண் காணாமல் போக வேண்டும் என்று நினைக்கின்றீர்களே, எப்போது வருவீர்கள் என்று அவர் கேட்கின்ற போது அவருக்கு நான் சொன்ன அந்த தருணங்களை சொல்லுகின்றேன் என்று ஐயா சொல்லுகின்றார். எப்படி எப்படி அந்த தருணங்களை எடுத்துரைக்கின்றார். கலி அழிப்பதற்காக வைகுண்டமாக தான் அவதாரம் எடுத்திருப்பதற்குரிய காரணம் என்ன என்பதை எடுத்து சொல்லி அந்த அனைத்து தெய்வ சக்திகளையும் தன்னோடு ஐக்கியப்படுத்துவதற்காகத்தான் என்ற செய்தி ஐயா எடுத்து சொல்லுகின்றார். என்னென்ன சொல்லுகின்றார் என்பதை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா.